ஒரு பெண் வந்து மாதவிடாய் அடைஞ்சிட்டாங்க, நல்லா மெனார்க் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த மெனார்க்கை ஒட்டி மாதவிடாய் துவங்கியதுக்கு அப்புறம் ஒவ்வொரு டைம் அந்த மாதவிடாய் வரும்பொழுது வீட்டில் வந்து உளுந்தங்கஞ்சி காய்ச்சி கொடுப்பாங்க. இது வந்து இன்றைக்கும் நிறைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு பழக்கம். அந்த குழந்தைக்கு வந்து ஆரம்பத்துல இருந்தே நல்ல அரிசியும் உளுந்தும் தொலி உளுந்தும் சேர்ந்து, அரிசி ஒரு கப்புனா 1/3 வந்து இந்த தொலி ulundhu போட்டுக்குவாங்க. போட்டு நல்ல குழைவாக அந்த கஞ்சியாக்கி அதுல கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்குவாங்க, சீரகம் வறுத்து போடுவாங்க, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொள்வாங்க. இந்த கஞ்சிக்கு தொட்டுக்கொள்ள வந்து எள்ளு துவையலோ இல்லைன்னா வந்து பிரண்டை சட்னியோ வச்சு கொடுப்பாங்க. இதே இந்த கஞ்சி ஆக்காமல் சில பேர் உளுந்தஞ்சாதமாகவும் செய்து சோறாக்கியும் கொடுப்பாங்க. ஆனா இந்த உளுந்தங்கஞ்சி அவ்வளவு உடலுக்கு நல்லது. அதுவும் குறிப்பா பெண்ணுக்கு நல்ல குளிர்ப்பித்து அவர்களுடைய பெல்விக் ஃப்ளோர்னு சொல்லக்கூடிய கூபக தசை பகுதிகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு உணவு அந்த உளுந்தங்கஞ்சி. ஆனா அந்த குழந்தைக்கு அது வந்து தன்னுடைய கருப்பையை வளர்க்கக்கூடிய ஹார்மோன்களையும் சீராக்கும்னு தெரியாது. அவ்வளவு சிறப்பான அந்த கஞ்சி வந்து உளுந்தங்கஞ்சி. அதே மாதிரி ஒரு குழந்தை வந்து சரியா உடல் எடை ஏற மாட்டேங்குது, உடல் எடை நல்லா வரல அப்படின்னா அவர்களுக்கு கொடுக்க வேண்டியது நேந்திரம் பழ கஞ்சி. அந்த நேந்திரம் பழ மாவு வந்து இன்றைக்கு வந்து கடைகள்ல எல்லாம் கிடைக்குது. கேரளத்துல முன்னாடிலாம் வந்து அந்த நேந்திரம் பழ மாவை வீட்டிலேயே தயார் பண்ணுவாங்க. நம்ம சாதாரணமா பஜ்ஜி செய்யக்கூடிய பயன்படுத்துற அந்த நேந்திரம் பழத்துல காவெட்டா இருக்கக்கூடிய அந்த பழத்தை எடுத்து அதனுடைய தொலியை நீக்கி அந்த உள்ள இருக்கக்கூடிய பழப்பகுதி, காயா இருக்கக்கூடிய பகுதியை நல்லா சிறு சிறு துண்டுகளா கட் பண்ணி உலர்த்தி வச்சு அதுக்கப்புறம் அதை பொடி செஞ்சு வச்சுப்பாங்க. அந்த பொடியை ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூனோ எடுத்து கொஞ்சம் தேவைப்பட்டால் பால் சேர்த்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கஞ்சியா காய்ச்சி குழந்தைக்கு கொடுத்துட்டு வந்தோம்னா நல்ல உடல் எடை கொடுக்கக்கூடிய தன்மை வரும். காலை உணவுக்கு மிகச் சிறப்பான உணவு வந்து இந்த நேந்திரம்பழ கஞ்சி, உளுந்தங்கஞ்சி மாதிரியான விஷயம்.